ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ கன்னிராசிக்கு குரு பெயர்ச்சி விபரீத ராஜயோகம் உறுதி. நிச்சயமாக கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு பல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக இருக்குது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மிதுன ராசிக்குள் வரும்போது நிச்சயமாக வந்து தொழில், வியாபாரம், வேலையில் ஒரு மாற்றம் கட்டாயமாக உண்டு. வியாபாரம் செஞ்சிட்ருக்கவங்க வியாபாரம் தொழிலை விட்டு நல்லதொரு வேலை போய் அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசு உத்தியோகம்னு சொல்லக்கூடிய நல்ல வேலை, கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய வேலை அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது தொழில் வியாபாரம் இடம் மாற்றம் இருக்கலாம், இல்லது விரிவாக்கம் செய்யலாம், இல்லை அதை வந்து புதிதாக மாற்றி அமைப்பது, வேறொரு விதத்தில் அதை முயற்சிக்கிறதுன்னு ஒரு மாற்றத்தை கட்டாயமாக இந்த கன்னிராசி சந்திச்சே தீரும். அதில் வந்து மாற்றே கிடையாது. அதே மாதிரி வேலையை இழந்து புது வேலை கிடைக்கிறது அல்லது வேலையை விட்டு தொழில் தொடங்குறதுன்னு பல மாற்றங்களை நிச்சயமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுத்தே தீரும். அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை இருக்கும். குரு உங்கள் ராசிக்கு 10லிருந்து தன்னுடைய 5ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான துலா ராசியை பார்க்கறதுனால குடும்பம் அமையிறது, குடும்பத்தில் சுபகாரியம், வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, நல்ல வருமானம் ஏற்படும். அதாவது ஒரு நிலையான வேலையே இல்லை, ஆனால் கை நிறைய சம்பாதிப்பாங்க. ஒரு மாற்றிக்கிட்டே இருந்தாலும் அந்த மாற்றிலே கூட தொழிலே கூட நல்ல லாபம் இருக்கும் அவங்களுக்கு, ஒன்றும் கை நிறைய வருமானம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். குடும்பத்தால் வருமானம் உண்டு, குடும்பத்தோட சப்போர்ட் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுனால செல்வாக்கும் சொல்வாக்கும் புகழும் உங்களுக்கு குறையாமல் இருக்கும். அதனால் கன்னி ராசிக்கு இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம், இடம், வீடு கட்டுறது, வீடு வாங்குறது அல்லது இடம் மாறுறது, வீடு மாறுறது, இந்த மாதிரி மாற்றங்களையும் குறிக்கும். உங்களுடைய சுகமேன்மையை அது அதிகரிக்கும். அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளே இருந்தாலும் மன நிறைவு குறை இல்லாமல் இருக்கும். கஷ்டங்களே இருந்தாலும் கூட மனசுக்குள்ள ஒரு திருப்தி இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல காரியம், ஒரு வீட்டில் ஒரு சுபகாரியம், அதாவது 1008 கடன் வாங்கினா கூட ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது மனசுக்கு நிறைவு இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். அதே மாதிரி தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும், தாய் வழியினால் உறவினர்களால் நன்மை உண்டு. எண்ணற்ற யோகத்தை கண்டிப்பாக கன்னிராசி அனுபவிப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா உங்களுடைய பிள்ளைங்களுடைய எதிர்காலம் இன்னும் சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய முன்னேற்றம் நல்லாயிருக்கும். அவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் உங்களுக்கு நிறைவு தரும். ஒரு திருமணம் அல்லது அவங்க படிப்பு சார்ந்த விஷயங்கள் அல்லது அவங்க ஆசைப்படுற ஒரு பொருள்னு நீங்கள் எதை செஞ்சாலுமே அதில் உங்களுக்கு ஒரு செலவு இருந்தாலும் கூட மன நிறைவு, மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும், மனதளவில் ஒரு நிறைவு இருக்கும். புரியுதுங்களா? குருவுடைய 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான கும்பராசியை பார்க்கறது. 6ஆம் இடம்ன்றது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு அப்படின்றத குறிக்கிறது. அந்த இடத்த குரு பார்த்து புனிதப்படுத்தும் போது கடன் சுமையிலிருந்து நிச்சயமாக மீளுவாங்க. சுப கடன் உண்டு.
இருந்தாலும் ஒரு வழியில் அது கடனாக மாறினாலும் ஒரு வழியில் வருமானம் இருக்கும். அதை அடைக்கிறதுக்கான தகுதியும் தரமும் உங்களுக்கு இருக்கும். சார் இன்றைக்கி என் பாக்கெட்டில் 1000 ரூபாய் இருக்குது, நான் தைரியமாக ஒரு 2000 ரூபாய் கடன் வாங்கலாம், அந்த மாதிரியான ஒரு தன்மை. அதனால் நீங்கள் இந்த காலகட்டம் பலம் பொருந்திய ஆளே கூட, அதனால் கவலையே கொள்ள தேவையில்லை. உங்களுடைய முயற்சி மிகவும் சிறப்பாக இருக்கும், நல்லாவே இருக்கும், நல்ல வேலை அமையும். அதே மாதிரி கடன்லேருந்து மீள்றது, சுப கடன் வாங்குறது, உடல் ஆரோக்கியம் மேம்படுறது, அந்த நல்ல விஷயங்களையே அதிகமாக அங்கே நீங்கள் எதிர்பார்க்கலாம். நன்மைகளே மிகுதியாக இருக்கும். ஏன்னா கன்னி ராசிக்கு குரு பகவான் 4 மற்றும் 7ஆம் இடத்ததிபதி இல்லைங்களா? அவர் போயிட்டு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமரும்போது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். கவலையே வேணாம், இனி ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த ஓராண்டு காலகட்டம் கன்னி ராசியை கையிலே பிடிக்க முடியாது. நல்ல தன வருமானம் உண்டு. உழைப்புக்கேற்ற உயர்வுங்க. நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா ஒன்றும் கிடைக்காது. நீங்கள் உழைச்சா உங்களுக்கான உயர்வு அங்கே இருக்கும். அதனால் உங்களை நீங்கள் முழுசாக நம்பி, உங்கள் முயற்சியை முழுசாக நம்பி நீங்கள் உழைக்க ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயம் நல்ல உயர்வு உண்டு. சும்மாவே நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஆனால் உங்கள் உழைப்பை கொடுத்துட்டு எதிர்பார்த்தீங்கன்னா பல மடங்கு கிடைக்கும். அதான் உண்மை. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.